Thanjavur Vikravandi இடையே ரூபாய் 3.517 கோடியில் 4 வழி சாலை அமைக்கும் பணி தீவிரம், விரைவில் பயன்பாட்டிற்கு வருமா? பொதுமக்கள் எதிர்பார்ப்பு. தஞ்சையிலிருந்து விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி செல்வதற்கு தற்போதைய சாலை மிகவும் குறுகலானதாகவும் சாலை ஓரத்தில் குடியிருப்பு அதிகமாக உள்ளன. அடிக்கடி போக்குவரத்து நெரிசல் ஏற்படுவதால் வாகன ஓட்டிகள் பயணிகளும் மிகுந்த அவதிக்குள்ளாகின்றார்கள். இந்த வழித்தடத்தில் தஞ்சாவூர் கும்பகோணம் தொலைவு 50 கிலோமீட்டர் ஆகும். இந்த தொலைவை பஸ்கள் கடந்து செல்வதற்கு 1.5 மணி நேரம் ஆகின்றது. சில நேரங்களில் 2 மணி நேரம் ஆவதாக பயணிகள் வேதனை தெரிவிக்கின்றார்கள். இந்த நிலையில் தஞ்சாவூர் விக்கிரவாண்டி இடையே 165 கிலோமீட்டர் தூரம் உள்ள சாலையை 4 வழிச்சாலையாக மாற்ற தேசிய நெடுஞ்சாலைத்துறை திட்டமிட்டது. இதற்கான திட்ட மதிப்பீடு கடந்த 2010ஆம் ஆண்டு தயார் செய்யப்பட்டது. அதன்படி 2015ஆம் ஆண்டு தஞ்சாவூர் விக்கிரவாண்டி இடையான வழித்தடத்தில் புதிதாக பாலங்கள் அமைக்க ரூபாய் 1200 கோடி ஒதுக்கீடு செய்யப்பட்டது. 2017ஆம் ஆண்டு இந்த திட்டத்திற்கு கூடுதலாக 3517 கோடி ஒதுக்கீடு செய்யப்பட்டது. 4 வழிச்சாலை அமைப்பதற்கான பணிகள் 3 பிரிவுகளாக பிரிக்கப்பட்டு தற்போது பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருகின்றது. முதல் பிரிவில் விக்கிரவாண்டி முதல் சேத்தியாத்தோப்பு வரையிலான பணிகள் நடைபெற்று வருகின்றன. இதில் கெடிலம், தென்பெண்ணை உட்பட 26 ஆற்று பாலங்கள், 27 சாலை மேம்பாலங்கள், 3 ரயில்வே மேம்பாலங்கள், 2 கனரக வாகனம் நிறுத்தும் இடங்கள் கட்டப்பட்டு வருகின்றன. இரண்டாவது பிரிவில் சேத்தியாத்தோப்பு முதல் கும்பகோணம் அருகே உள்ள சோழபுரம் வரையிலான பணிகள் நடைபெற்று வருகின்றது. இதில் 34 ஆற்று பாலங்கள் கட்டப்பட்டு வருகின்றன. ஜெயங்கொண்டம் கூட்டு ரோடு, மீன் சுருட்டி, குமாரக்குடி உள்ளிட்ட 23 இடங்களில் மேம்பாலங்களும் ஒரு சுங்கச்சாவடியும் கட்டப்பட்டு வருகின்றன. மூன்றாவது தஞ்சாவூர் விக்கிரவாண்டி இடையே ரூபாய் 3517 கோடியில் 4 வழிச்சாலை அமைக்கும் பணி தீவிரம், விரைவில் பயன்பாட்டிற்கு வருமா? பொதுமக்கள் எதிர்பார்ப்பு.